Tirupattur இல் மலைவாழ் மக்கள் உண்ண உணவு இன்றியும் இருக்க வீடுகள் இன்றியும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இவர்களின் வாழ்க்கை நிலை குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
Tirupattur மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த வெலக்கல் நத்தம் ஊராட்சிக்கு உட்பட்டது செட்டேரி டேம் கலைஞர் நகர் பகுதி. இப்பகுதியில் சுமார் பதினைந்திற்கும் மேற்பட்ட மலைவாழ் குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த மலைவாழ் மக்களுக்கு அரசு தரும் எந்த சலுகைகளும் அடிப்படை வசதிகளும் இதுவரை கிடைக்கவில்லை. பிளாஸ்டிக் ஷீட்டுகளை கொண்டு சிறிய குடிசைகளை அமைத்து வசித்து வரும் இப்பகுதி மக்கள் தங்களுக்கு மழைக்கும் வெயிலுக்கும் ஒதுங்குவதற்கு வீடு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். இவர்களின் கோரிக்கையை ஏற்று மாவட்ட நிர்வாகம் இரண்டாயிரத்து இருபது இருபத்தி ஓராம் ஆண்டு தமிழ்நாடு அரசு வழங்கக்கூடிய சூரிய மின் சக்தியுடன் கூடிய பசுமை வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒன்பது வீடுகளை கட்டி கொடுத்தது. கட்டி முடிக்கப்பட்ட வீடுகளை கடந்த ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஜோலார்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ் திறந்து வைத்தார். இதில் ஒன்பது குடும்பத்தினர் குடியேறினர். இந்த ஒன்பது வீடுகளிலும் கழிப்பறை வசதி இல்லை என்றும் மின் ஒயரிங் செய்யப்படாததால் வீட்டிற்குள் மின் வசதி இல்லை என்றும் பயனாளிகள் புகார் தெரிவிக்கின்றனர். அத்துடன் மூன்று மாதத்திற்குள் வீடுகளில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. மேலும் வாசக்கால் பூச்சு செல்லரித்து சிதிலமடைந்துள்ளன. அத்துடன் மழைக்காலங்களில் வீட்டிற்குள் தண்ணீர் வந்து விடுவதாகவும் அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர்.
வீடெல்லாம் மழை வந்தால் ரொம்ப ஒழுகுது. வாசக்காலெல்லாம் பச்சை மரமே எடுத்துன்னு வந்து போட்டாங்க. ஜன்னல் வாசக்காலெல்லாம் பச்சை மரமே எடுத்துன்னு வந்து போட்டனால எல்லாம் ஒடி போட்டுருச்சு, எல்லாம் சாப்பிட்டுக்குது. மழை வந்தால் ரொம்ப தண்ணி வருது, ஒழுகுது. இங்கேயும் இருக்க முடிறதில்ல, கொட்டாயிலையும் இருக்க முடிறதில்ல. எதுக்கு சார் இந்த வீடு கட்டி கொடுத்தீங்க? லைட்டு கூட போடல, மீட்ரு போட்டு வச்சு ஒரே லைட்டு தான் போட்டுக்கிறாங்க. வெளியில் மட்டும் தான் தெரியும், உள்ளெல்லாம் இருட்டாக தான் இருக்கும். நாங்கள் உள்ளே ஒயரிங் எல்லாம் பண்ணல, லைட் இல்லாத ரொம்ப கஷ்டப்படுறோம்.
குடிசையில் வாழும் நிலையை மாற்றி அனைத்து அடிப்படை வசதிகளுடன் வசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பசுமை வீடுகள் திட்டம் கொண்டுவரப்பட்டு வீடு இல்லாதவர்களுக்கு வீடு வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் அந்த வீடுகள் தரமானதாக கட்டப்படாததால் அரசின் திட்டங்கள் பயனாளர்களை முழுமையாக சென்று சேரவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இப்பகுதி மக்களுக்கு சாதி சான்றிதழ் இல்லாததால் தங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியவில்லை என்று கூறும் இவர்கள் பிள்ளைகளை பால்வாடிக்கு மட்டுமே அனுப்புவதாக வேதனை தெரிவிக்கின்றனர். அத்துடன் இந்த மலைவாழ் மக்களுக்கு ரேஷன் கார்டு இல்லாததால் அரசு சார்பில் வழங்கப்படும் எந்த சலுகைகளும் கிடைப்பதில்லை என்று வேதனை தெரிவிக்கின்றனர். கூலி வேலை கிடைத்தால் அதில் கிடைக்கும் சொற்ப ஊதியத்தில் அரிசி, காய்கறிகளை வாங்கி வந்து சமைக்கின்றனர். கூலி வேலை கிடைக்காத நாட்களில் வேலிகளில் உள்ள கோவக்காய் மற்றும் பூமியில் தோண்டப்பட்டு வேர்களின் மூலமாக கிடைக்கக்கூடிய கிழங்கு வகைகளை கொண்டு வந்து தங்களின் பிள்ளைகளின் பசியை ஆற்றி வருகின்றனர் இந்த மலைவாழ் மக்கள்.
ரேஷன் கார்டு இருந்தால் அதில் கிடைக்கும் அரிசியை கொண்டு கஞ்சி வைத்து குடிப்போம். ஆனால் எங்களுக்கு அதற்கும் வழியில்லை என்று வேதனை தெரிவிக்கின்றனர் இப்பகுதி மக்கள்.
எங்கள் பசங்களை அனுப்பணுன்னா கூட ஜாதி சான்று இல்லை, அது இருந்தால் தான் ஸ்கூல் சேர்த்துவோன்றாங்க. அது இல்லாதனால ஆதார் கார்டு கூட பிடிக்க முடியல. பால்வாடிக்கு தான் போகுது எங்கள் பசங்க ரெண்டும். பாம்பு, பல்லி, கப் தவளை நிறைய வருது. குழந்தைங்கள வச்சுன்னா அந்த வீட்டில் இருக்க முடியறதில்ல. மாவட்ட ஆட்சியர் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும்.
இப்பகுதியில் பதினைந்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ள நிலையில் ஒன்பது குடும்பத்திற்கு மட்டுமே இந்த பசுமை வீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள குடும்பத்தினர் அதே குடிசையில் வசித்து வருகின்றனர். இந்த குடிசை ஒரு மழைக்கு கூட தாங்காத நிலையிலேயே உள்ளது. இந்த குடிசைகள் மனிதர்கள் மட்டுமின்றி பாம்பு, பூரான், தேள் போன்ற விஷ ஜந்துக்களும் வசித்து வருகின்றன. இந்த குடிசையில்தான் குழந்தைகளுடன் வசித்து வருகின்றனர் இந்த மலைவாழ் மக்கள். எனவே தங்களுக்கும் தரமான பசுமை வீடுகள் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிறார் கணவனை இழந்த இந்த கைம்பெண்.
வாழை கொட்டாயில் தான் இருக்கேன். மழை வந்து அட்டை பாம்பு இதெல்லாம் வந்தால் கூட கொட்டாயில் தான் இருக்கேன். வீட்டுக்காரர் இறந்துட்டாங்க. அப்பா அம்மா வீட்டுக்கு போகிறதில்ல, சொந்தக்கார வீட்டுக்கு போகிறதில்ல. ரொம்ப கஷ்டமாக குழி சிக்கினா மட்டும்தான் போகிறேன். பசங்களை வளர்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீட்டுக்காரர் இறந்தது இது மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க, அதுவும் செஞ்சு கொடுக்கல. வீடு மட்டும் இருந்தால் போதும்.
தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்றான் பாரதி. ஜகத்தையெல்லாம் அழிக்க வேண்டாம், இவர்களுக்கு முறையாக வழங்க வேண்டிய ரேஷன் கார்டு, ஜாதி சான்றிதழ், ஆதார் கார்டு, மின் வசதி, தரமான வீடு, கழிப்பறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை வழங்கினாலே போதும். அவர்களும் மற்ற மனிதர்களைப் போல நிம்மதியாக வாழ முடியும். நடவடிக்கை எடுக்குமா மாவட்ட நிர்வாகம்? மலைவாழ் மக்களுடன் நாமும் காத்திருக்கிறோம். மாலை முரசு செய்திகளுக்காக Tirupattur செய்தியாளர் அமுது ஜீவன்.